யோபாகமும் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் வானங்களே செவி கொடுங்கள் நான் பேசுவேன் பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக மழையானது இளம்பயரின் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும் பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் நாமத்தை பிரசித்தம் பண்ணுவேன் நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்துங்கள் அவர் கண்மலை அவர் கிரியை உத்தமமானது அவர் வழிகளெல்லாம் நியாயம் அவர் நியாயக்கு இடில்லாத சத்தியம் உள்ள தேவர் அவர் ஐதியம் செம்மையமானவர் அவர்களோ தங்களை கெடுத்து கொண்டார்கள் அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல இதுவே அவர்கள் காரியம் அவர்கள் மாறுபாடும் தாறுமாறும் உள்ள சந்ததியார் விவேகம் இல்லாத மதிகட்ட ஜனங்களே இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள் உன்னை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா உன்னை உண்டாக்கி உன்னை நிலைப்படுத்தினவர் அவர் அல்லவா பூர்வ நாட்களை நினை தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்து பார் உன் தகப்பனை கேள் அவன் உனக்கு அறிவிப்பான் உன் மூப்பர் அவர்களை அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள் உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் இஸ்ரேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார் கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் பாழான நிலத்திலும் ஊழையிடுதலும் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார் அவனை நடத்தினார் அவனை உணர்த்தினார் அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார் சுமந்து கொண்டு போகிறது போல கத்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி பண்ணினார் வயலில் விளையும் பலன் அவனுக்கு புசிக கொடுத்தார் கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையில் இருந்து வடியும் எண்ணெயையும் அவன் உண்ணும்படி செய்தார் பசுவின் வெண்ணையையும் ஆட்டின் பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகள் ஆட்டுக்கடாக்கள் வெள்ளாட்டுக்கடாக்கள் இவைகளுடைய கொழுப்பையும் கொழுமையான கோதுமையையும் ரத்தம் போன்ற சுயமான திராட்சரசத்தையும் சாப்பிட்டாய் யசூரன் கொழுத்து போய் உதைத்தான் கொழுத்து ஸ்தூலித்து நினம் துண்ணின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான் அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள் அருவறுப்பானவைகளினால் அவரை கோபப்படுத்தினார்கள் அவர்கள் தேவனுக்கு பலியிடவில்லை தாங்கள் அறியாதவைகளும் தங்கள் பிதாக்கள் பயப்படாதவைகளும் நூதனமாய் தோன்றிய புது தெய்வங்களும் ஆகிய பெயர்களுக்கே பலியிட்டார்கள் உன்னை ஜனிப்பித்த கண் நீ நினையாமற் போனாய் உன்னை பெற்ற தேவனை மறந்தாய் கத்தர் அதை கண்டு தமது குமாரரும் தமது குமாரதிகளும் தம்மை கோபப்படுத்தினது நிமித்தம் மனமடிவாகி அவர்களை புறக்கணித்து என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன் அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்பேன் அவர்கள் மகா மாறுபாடுள்ள சந்ததி உண்மை இல்லாத பிள்ளைகள் தெய்வம் அல்லாதவைகளினால் எனக்கு எரிச்சலை மூட்டி தங்கள் மாயைகளினால் என்னை கோபப்படுத்தினார்கள் அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி மதிகட்ட ஜாதியினால் அவர்களை கோபப்படுத்துவேன் என் கோபத்தினால் அக்கினி பற்றி கொண்டது அது தாழ்ந்த நரகம் மட்டும் எரியும் அது பூமியையும் அதன் பலனையும் அழித்து பர்வதங்களின் அஸ்திபாரங்களை வேக பண்ணும் தீங்குகளை அவர்கள் மேல் குவிப்பேன் என்னுடைய அம்புகளை அவர்கள் பிரயோகிப்பேன் அவர்கள் பசியினால் வாடி எரிபந்தமானும் அனுப்புவேன் வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் வாலிபனையும் கன்னிகையையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும் அளிக்கும் எங்கள் கை உயர்ந்ததென்றும் கட்ட இதையெல்லாம் செய்யவில்லை என்றும் அவர்களுடைய பகைஞர் தப்பெண்ணம் கொண்டு என்று நான் சத்ருவின் குரோதத்திற்கு அஞ்சாதிருந்தேனால் நான் அவர்களை மூளைக்கு மூளை சிதறடித்து அவர்களுடைய பெயர் அற்றுப்போக பண்ணுவேன் என்று சொல்லி இருப்பேன் அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி அவர்களுக்கு உணர்வு இல்லை அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்றார் அவர்களுடைய கண்மலை அவர்களை விற்காமலும் கத்தர் அவர்களை ஒப்புக்கொடாமலும் இருந்தாரானால் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்தி இரண்டு பேர் பதினாயிரம் பேரை ஓட்டுவதில் தங்கள் கண்மலை நம்முடைய கண்மலையே போல் அல்ல என்று நம்முடைய சத்துருக்களை தீர்மானிக்கிறார்கள் அவர்களுடைய திராட்சை செடி பயிரான திராட்சை செடியிலும் தாழ்ந்த ஜாதியாயிருக்கிறது அவைகளின் பழங்கள் பித்தும் அவைகளின் குலைகள் கசப்புமாயிருக்கிறது அவர்களுடைய திராட்சை ரசம் வலு சர்ப்பங்களின் விஷமும் விரியன் பாம்புகளின் கொடிய விஷமுமானது இது என்னிடத்தில் வைத்து வைக்கப்பட்டு என் பொக்கிஷங்களில் இது முத்திரை போடப்பட்டிருக்கிறதில்லையோ பழி பதில் அளிப்பதும் என கூறியது ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும் அவர்களுடைய ஆபத்து ஆபத்தினால் சமீபமாயிருக்கிறது அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும் கத்த தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்த்து அவர்கள் பலன் போயிற்றென்றும் அடைக்கப்பட்டவர்களாவது விடுதலை பெற்றவர்களாவது ஒருவரும் இல்லை என்றும் காணும் போது தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார் அப்பொழுது அவர் அவர்கள் பலியிட்ட பலிகளின் கொழுப்பை திஞ்சு தான் பலிகளின் திராட்சரசத்தை குடித்த அவர்களுடைய தெய்வங்களும் அவர்கள் நம்பின கண்மலையும் சகாயம் பண்ணி உங்களுக்கு மறைவிடமாயிருக்கட்டும் இப்பொழுது பாருங்கள் நான் கொல்லுகிறேன் நான் உயிர்ப்பிக்கிறேன் நான் காயப்படுத்துகிறேன் நான் சுஸ்தப்படுத்துகிறேன் என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை நான் என் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி நான் வரைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன் மின்னும் என் பட்டயத்தை நான் கருக்காக்கி என் கையானது நியாயத்தை பிடித்து கொள்ளுமானால் என் சத்துருக்களிடத்தில் பழி வாங்கி என்னை பகைக்கிறவர்களுக்கு பதிலளிப்பேன் அளிப்பேன் சிறைப்பட்டும் போனவர்களுடைய இரத்தத்தாலே என் அம்புகளை வெறி கொள்ள பண்ணுவேன் என் பட்டயம் தலைவர் முதற் சகல சத்துருக்களின் மாம்சத்தை பட்சிக்கும் ஜாதிகளை அவருடைய ஜனங்களோட கூட களி அவர் தமது ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு அவர்களுக்கு பழி வாங்கி தம்முடைய சத்துருக்களுக்கு பதிலளித்து தமது தேசத்தின் மேலும் தமது ஜனங்களின் மேலும் கிருபியுள்ளவராவார் மோசையும் நோனின் குமாரனாகிய யோசுவாவும் வந்து இந்த பாட்டின் வார்த்தைகளை எல்லாம் ஜனங்கள் கேட்கத்தக்கதாக சொன்னார்கள் மோசே இந்த வார்த்தைகளை எல்லாம் இஸ்ரவேலர் யாவருக்கும் சொல்லி முடித்த பின்பு அவர்களை நோக்கி இந்த நியாய பிரமாண வார்த்தைகளின் உங்கள் பிள்ளைகள் செய்யும்படி கவனமாயிருக்க நீங்கள் அவர்களுக்கு கற்பி ஒப்புவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகளை எல்லாம் உங்கள் மனதிலே வையுங்கள் இது உங்களுக்கு வியர்த்தமான காரியம் அல்லவே இது உங்கள் இருக்கிறது நீங்கள் சுதந்தரித்து கொள்ளும்படி யோர்தானை கடந்து போய் சேரும் தேசத்தில் இதனால் உங்கள் நாட்களை நீடிக்க பண்ணுவீர்கள் என்றான் அந்த நாளிலே தானே கத்தர் மோசையை நோக்கி நீ எரிகோவுக்கு எதிரான தேசத்தில் உள்ள இந்த அபாரி என்னும் மலைகளில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரேல் சந்ததியாருக்கு காணி ஆட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார் நீங்கள் சீன் வனாந்தரத்தில் உள்ள காதேசிலே மேரிபாவின் தண்ணீர் சமீபத்தில் இஸ்ரேல் புத்திரருக்குள்ளே என்னை பரிசுத்தம் பண்ணாமல் அவர்கள் நடுவே என் கட்டளைகளை மீறினதினாலே உன் சகோதரனாகிய ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மறித்து தன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்பட்டது போல நீயும் ஏற போகிற மலையிலே மறித்து உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் நான் இஸ்ரேல் புத்திரருக்கு கொடுக்க போகிற எதிரே இருக்கிற தேசத்தை நீ பார்ப்பாய் ஆனாலும் அதற்குள் நீ பிரவேசிப்பதில்லை என்றார்